How to become a pilot என்று கேட்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏவியேஷன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் uncle, I want to know about the pilot training courses என்று கேட்டிருக்கிறார்கள். இதில் நான் விசாரித்து பார்த்ததிலே, பல புத்தகங்களை வாசித்ததிலே இது பட்டப்படிப்பு தேவையில்லை என்று போட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அங்கிளாக, ஒரு சகோதரராக நான் சொல்கிறேன், மாணவ செல்வங்களே, ஒரு பைலட்டாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அறிவு முதிர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு யூஜி டிகிரியை படித்துவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் பட்டப்படிப்பு தேவையில்லை. ஆனால் ஒரு கண்டிஷன், +2 நீங்கள் மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எடுத்திருக்க வேண்டும், கண்டிப்பாக படித்திருக்க வேண்டும். அவர்கள் மட்டும்தான் பைலட்டாக மாற முடியும். உடல் தகுதி நன்றாக இருக்க வேண்டும். பல்வேறு மெடிக்கல் செக்கப் பண்ணுவார்கள். என்ன மாதிரியான மெடிக்கல் செக்கப்? தெளிவான கண் பார்வை இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அந்த மெடிக்கல் செக்கப் வந்து ஒரு லாங் ப்ராசஸ், அதிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும். சில மாணவர்கள் கேட்டிருக்கிறார்கள், அங்கிள் எனக்கு SPL என்று சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் pilot licence பெற வேண்டும். எப்படி ஒரு பைக்குக்கு நான் லைசன்ஸ் எடுத்து வைத்திருக்கிறேனோ, என் தந்தை எப்படி ஒரு காருக்கு லைசன்ஸ் எடுத்து வைத்திருக்கிறார்களோ, அதே போல் நான் ஒரு விமானத்திற்கு ஓட்டியாக ஒரு லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அழகாக கேட்டிருக்கிறார். அதை SPL என்று சொல்கிறார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் pilot licence பெறுவதற்கு 3 கட்டங்கள் அவசியம். ஒரு பயிற்சி நிலையத்தில் சேர வேண்டும். அது அப்ரூவ்டு பயிற்சி நிலையங்கள் இருக்கிறது, தனியார் பயிற்சி நிலையங்களும் இருக்கின்றன. 20 மணி நேர பயிற்சி பயிற்சியாளர் கொடுப்பார், அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். தனியே விமானம் ஓட்டும் திறன் இருக்கிறதா என்று ஆராயப்படும். அதில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு எக்ஸாமினேஷன் இருக்கிறது, 2 பேப்பர் இருக்கிறது. அந்த பேப்பரை எழுதி நீங்கள் தேர்வு பெற வேண்டும். ஏர் ரெகுலேஷன், ஏர் நேவிகேஷன் இந்த போன்ற பாடங்களிலே நீங்கள் தேர்ச்சி பெற்றால் ஸ்டூடெண்ட்ஸ் pilot licence உங்களுக்கு கிடைக்கும். பிரைவேட் pilot licence எனக்கு இருந்தால் போதும் என்று சிலர் நினைத்தால், பயிற்சியாளர்களுடன் சேர்ந்து தனியாக நீங்கள் விமானம் ஓட்டி உங்களுக்கு கொடுக்கப்படும் பயிற்சி 60 மணி நேரம் அந்த பயிற்சியாளரோடு சேர்ந்து நீங்கள் விமானத்தை ஓட்டி நீங்கள் உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகள் கொடுத்த பிறகுதான் இந்த பணி நடைபெறும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இல்லை, நான் விமான ஓட்டியாக சம்பளம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அது CPL என்று சொல்கிறார்கள். Commercial pilot licence, CPL, commercial pilot licence. 250 மணி நேரம் விமானம் ஓட்டும் பயிற்சியை அந்த பயிற்சியாளரோடு சேர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு தானாகவே பயிற்சி பெற்ற பிறகு ஓட்டி நீங்கள் நிரூபிக்க வேண்டும். இரவு நேர விமானம் ஓட்டுதல் என்பது மிக மிக முக்கியம். சற்று குளிராக இருக்கக்கூடிய நாட்களிலே, நாடுகளிலே பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த பனிமூட்டத்தை எப்படி சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்கிறது என்பதை சோதித்து பார்ப்பார்கள். அதில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். நான் சொன்ன அந்த 2 பாடங்களிலும் எழுத்து தேர்வு இருக்கும். அந்த எழுத்து தேர்வை முடித்தால் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏவியேஷன் அந்த அமைப்பு உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கும். கமர்ஷியல் pilot licence உங்கள் கையிலே கிடைக்கும்.
பைலட்டாக செல்கிறவர்களுக்கு நன்னடத்தை என்பது குட் டிசிப்ளினேரியனாக இருக்க வேண்டும். ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும். காலம் தவறாமை, பங்க்சுவாலிட்டி is very important. கடும் உழைப்பு இருக்க வேண்டும். ஹார்ட் ஒர்க்கராக இருக்க வேண்டும். ஒரு பிரேவ்னஸ் இருக்க வேண்டும். மன உறுதி இருக்க வேண்டும். ஒரு அவேர்னஸ் இருக்க வேண்டும். ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். சிக்கலான சூழ்நிலைகளில் கூட உரிய முடிவு எடுக்கும், சமாளிக்கும் திறன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். 7 மாணவர்கள் கேட்ட காரணத்தால் சற்று அதிகமாக சொல்கிறேன். பல மணி நேரம் பயணம் செய்த சலிப்பே அந்த பைலட்டுக்கு இருக்கவே கூடாது. நல்ல உடற்தகுதி அவருக்கு இருக்க வேண்டும். இப்போதெல்லாம் வேலை வாய்ப்பு நிறைய இருக்கிறது. தனியார் விமானங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் விமானியாக சென்று சேர்ந்து கொள்ளலாம். சார்ட்டர்ட் ஃப்ளைட்ஸ் என்று சொல்லி நிறைய தொழில் அதிபர்கள், பெரிய பணக்காரர்கள் தங்களுக்கென்று விமானத்தை வைத்திருக்கிறார்கள். அதில் விமானியாக செல்வதற்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்திய இராணுவத்திலே சென்று இராணுவ பைலட்டாக நீங்கள் சேர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகளும் இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் CPL என்று சொல்லக்கூடிய கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் இதனை பெற்ற பிறகு நிச்சயமாக நீங்கள் அதில் சென்று பயனடையலாம். இந்திரா காந்தி ராஷ்டிரிய ஊரான் அகாடமி, பாம்பே ஃப்ளையிங் கிளப், தேசிய பறக்கும் பயிற்சி நிறுவனம், இண்டிகோ கேடட் பயிற்சி திட்டம், விமான போக்குவரத்து இவற்றின் அரசாங்கம் நடத்துகின்ற இந்த ட்ரைனிங் சென்டரில் சென்று நீங்கள் பயிற்சி பெறலாம். பிரைவேட்டாகவும் நிறைய பயிற்சி நிலையங்கள் இருக்கிறது. Day before yesterday I just read one of the newses in the magazine. விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு அவர்கள் சொல்கிறார், வரும் ஆண்டுகளிலே 20,000 விமானிகள் இந்தியாவிற்கு தேவை என்று சொல்கிறார். சரியான நேரத்தில் தான் இந்த மாணவர் சரியான கேள்வியினை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக பைலட்டாக விரும்புகின்ற மாணவர்களை உற்சாகப்படுத்துகின்றோம். நீங்கள் சிறப்பாக இந்த பணியில் சேர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.